யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு முன்பாக இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தமது காணியில் சட்டவிரோதமாக விகாரை அமைக்கப்பட்டு காணி ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தே காணி உரிமையாளர்கள் இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சட்டவிரோத கட்டிடங்களை உடனே அகற்று என வலியுறுத்திய போராட்டக்காரர்கள் சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா எனவும் கேள்வி எழுப்பினர். தையிட்டி மண் தமிழர்களின் சொந்த மண், அதனை உரிமையாளர்களுக்கு வழங்கு எனவும் கோஷங்களை எழுப்பினர். மேலும் தையிட்டி விகாரை பகுதியில் இன்று பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. பெருமளவு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். விகாரையின் வழிபாட்டுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, விகாரையின் சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்க கூடாது என போலீசார் அறிவுறுத்தினர். அதே சமயம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்த அறிவுறுத்தலையும் போலீசார் ஒலிபெருக்கி மூலம் தெரியப்படுத்தினர். இதேவேளை தையிட்டி விகாரை பிரச்சினையானது தென்னிலங்கையிலும் எதிரொலிக்கின்றது. விகாரை மீது எவரும் கை வைக்க கூடாது என தேசியவாத அமைப்புகள் வலியுறுத்தி வருகின்றன. மறுபுறத்தில் காணிகளை அதன் உரிமையாளர்களிடமே கையளிக்க வேண்டும் என Tamil அரசியல்வாதிகள் அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். குறித்த பிரச்சினையை சுமூகமாக தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஏற்கனவே அரசாங்கம் அறிவித்துள்ளது.